வணக்கம் உறவுகளே. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த காணொலி மூலியமாக உங்கள் எல்லாத்தையுமே சந்திக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தேர்தல் அப்படிங்கிற விஷயம் அறிவித்த நாள்ல இருந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் நானும் முழுக்க முழுக்க வந்து உடன்பாடோட பல களப்பணிகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து கட்சியுடைய வளர்ச்சி பணிகளுக்கு தேவையான, தேர்தலுக்கு தேவையான பணிகள் எல்லாமே என்னுடைய மற்ற தொழில் சார்ந்த, என்னுடைய குடும்பம் சார்ந்த, ஏன் என்னுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு முழுக்க முழுக்க வந்து தேர்தல் களப்பணியாக வந்து இந்த பயணம் வந்து போய் கொண்டிருந்தது. அதிகப்படியாக வேட்பாளருடன் சென்று வாக்கு சேகரிப்பது, வாகன பரப்புரையில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவது, மக்களுக்கு நடுவே வந்து விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துறது, வாக்காளர்களை வந்து சிந்திக்க வச்சு வாக்களிக்க வைக்கிறது, கொள்கைகள், கோட்பாடுகள், இயற்கை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்தையுமே மக்களுக்கு புரிய வச்சு அவங்கள சிந்திக்க வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு முயற்சி மூலியமாக தான் ஒரு பெருந்திரளாக வந்து கட்சியுடைய வளர்ச்சி பணி வந்து செயல்பட்டு கொண்டிருந்தது. சரிங்களா? ஒரு காலகட்டங்களில் அரசியலுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய, சந்திக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் என்னுடைய கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை நான் இது வரைக்கும் வளர்ந்து வந்த என்னுடைய சுற்றுப்புற சூழல், பல விஷயங்கள் பார்க்கும் பொழுது, சரி நம்ம ஃபேமிலி இப்படி தான் போல நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால வந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், இவங்க எல்லாத்தையும் நல்வழிப்படுத்தணும், இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கேங்கிற பல விஷயங்களை யோசிக்கும் பொழுது, பொதுவான தளங்களில், பொதுவான இடங்கள்ல நமக்கு எதுக்கெல்லாம் அரசியல், நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போய், நான், என் குடும்பம், அவங்களுடைய நலம்ங்கிற விஷயத்தை வந்து நிறைய முயற்சி பண்ணி நான் இது வரைக்கும் நான் அப்படி தான் வளர்ந்து வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? ஆனால் ஒரு சில இடங்கள்ல ஒரு சில காணொலிகளை வந்து உன்னிச்சு கேட்கும்போது தான் வந்து என்ன தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ அரசியலை விட்டு விலகி போக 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 என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையை இந்த அரசியல் தான் வந்து தீர்மானிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போது அரசாங்க அலுவலகத்துக்கு போகிறோம், அங்கே வேலை சரியாக நடக்க மாட்டேங்குதுன்னு குற்றச்சாட்டு வைக்கிறோம். அரசாங்க அதிகாரிகளிடம் வேலைகள் வந்து லஞ்சம் கொடுத்தா தான் நடக்குதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இருக்குது. அப்போது அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒதுங்கியே நின்றுக்கிட்டு இருந்தேன் நான். போக போக தான் அண்ணன் சீமான் அவர்களின் வழிப்படி கேட்கக்கூடிய ஒரு சில அரசியல் கருத்துக்கள் பார்க்கும் பொழுது, அரசியல் என்பதை பேசாமல் இருக்கக்கூடிய ஒருவன் மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிற கருத்தையுமே வந்து அவர் தான் வந்து முன்மொழிஞ்சு சொல்லிக் கொடுத்தாரு. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அரசியல் கலந்திருக்கிறது. உனக்கு சரியான தலைவனை நீ தேர்ந்தெடுக்காம விட்டுட்ட அப்படின்னா உன்னை தவறான தலைவன் தான் ஆளுவான் அப்படிங்கிற பல விஷயங்களும், நீருக்கும் சோறுக்கும் தான் அடுத்த போர் வருங்கிற ஒரு சிந்தனையும், இயற்கையினால் உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் மனிதனாகிய உன்னால் உருவாக்க முடியாது என்றால் அதை அழிக்கிறதுக்கான உரிமை உனக்கு கிடையாதுங்கிற மாதிரியும், உண்மையான நேர்மையான அரசியல், தரமான கல்வி, மாசற்ற குடிநீர், காற்று இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கடமை, தரமான மருத்துவம் இதெல்லாம் அரசாங்கத்துக்கே உண்டு. இதெல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கிச்சுன்னா என் குடும்பத்தை நானே பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்லும் பொழுது, கண்டிப்பாக இந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுக்கு தேவைங்கிறதை உணர்ந்து கொண்ட நான் என்னுடைய கடந்த 15-20 நாட்கள் நேரத்தை வந்து முழுக்க முழுக்க இந்த தேர்தல், இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து நான் களப்பணியாற்றியிருக்கேன். அதோடைய முக்கியமான ஒரு அங்கமாக நான் எதை வந்து பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு போலிங் பூத்தில் போய் ஒரு போலிங் ஏஜெண்ட்டாக உட்கார்றது. இதுதான் என்னுடைய முதல் அனுபவம். முதல் முறை நான் ஒரு போலிங் பூத்தில் போய் ஒரு போலிங் ஏஜெண்ட்டாக வந்து உட்காரும்போது பலவிதமான அனுபவங்கள் வந்து இன்றைக்கி எனக்கு கிடைச்சது. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு போலிங் பூத்தில் போய் உட்காரும் பொழுது நான் வந்து பல விஷயங்களை வந்து கவனித்தேன். இதை வந்து நான் ரொம்ப நுணுக்கமாகவும் சுருக்கமாகவும் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். ஊழலற்ற தரமான அனைத்து உயிருக்குமான ஒரு அரசியல் அப்படிங்கிறத பற்றி பேசுறதுங்கிறது வந்து சாதாரணம் இல்லை. ஒரு நாள் ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு polling booth agent இருந்து வேலை செய்யும்போது அங்கேயேவும் அங்கே இருக்கக்கூடிய சுயேட்சை கட்சிகள் இல்லை மற்ற கட்சி சார்ந்தவர்கள் எல்லாமே எப்படி எப்படியெல்லாம் அவங்க வாக்கு வங்கியை கூட்டிக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்கோ அது எல்லாத்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போயிடுறாங்க. அதாவது அவங்க ஓட்டு போடுறதுக்கான எலிஜிபிலிட்டியே இல்லை அப்படின்னாலுமே இவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க ஓட்டு போடலாங்கிற மாதிரிலாம் கொண்டு வராங்க. அதனால் இந்த மாதிரி இடங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கான எதிர்குரல் வந்து பேச வேண்டியதாக இருந்தது. 2-3 இடங்களில் வந்து இந்த வாக்கை வந்து செலுத்த முடியாதுன்னு தேர்தல் ஆணையத்தின் முறைப்படி அதை நான் எதிர்த்து அந்த 3 வாக்குகளையுமே வந்து நான் தடுத்தேன். முடியும் போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல விஷயங்கள் உணவு பரிமாற்றத்திலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பழகி அவங்ககிட்ட வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறாங்க மாதிரிலாம் கொண்டு வர மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலுமே இல்லை, இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யக்கூடிய தவறு தான் அடுத்து அரசியலில் மக்களை பாதிக்கக்கூடிய பெரிய பெரிய பாதிப்பாக வந்து விடியுதுங்கிறத புரிஞ்சுட்டதுனால இங்கே ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குறதுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட நான் பயங்கரமான எதிர்ப்புகளை இன்றைக்கி ஒரு போலிங் பூத் ஏஜெண்ட்டை நான் வந்து சந்தித்தேன். ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய நடவடிக்கைகளில் நாம தான் வித்தியாசமாக யோசிக்கிறோம், நாம தான் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம், நேர்மையான தலைவர்கள் வேணும், இங்கே வந்து சுத்தமான அரசியல் வேணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து நிலைநாட்டுற மாதிரி இன்றைய ஒரு நாள் அரசியல் பயணத்தில் ஒரு போலிங் ஏஜெண்ட்டாக இருக்கும் பொழுது பல விஷயங்கள் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு election நடக்கக்கூடிய ஒரு இடத்துல என்னென்ன மாதிரியெல்லாம் திட்டங்கள் செயல்முறைப்படுத்தி ஒரு கட்சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டு வங்கியை வந்து கூட்டுறாங்க அப்படின்னு வந்து இன்றைக்கி வந்து நேரடியாக பார்க்க முடிஞ்சது. நான் கூட யோசிப்பேன், எதுக்குடா இத்தனை சுயேட்சை வேட்பாளர்களாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அத்தனை சுயேட்சை வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்யும்போது தனித்தனியாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் போலிங் பூத்துக்குள்ள வந்து உட்காரும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த சுயேட்சை வேட்பாளருக்காக உட்கார்ந்த ஆட்களும் ஒரு பெரிய கட்சிக்காக உட்காரக்கூடிய ஆட்களுமே எல்லாரும் மாமி மச்சின மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடி உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன தேவையோ அதை சாதிக்கிறதுக்கு தேவையான செயல்முறைகள் உள்ளே செய்து கொண்டிருக்கிறாங்க. ரைட். இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கண்டுக்கிறாமலே விட்டுட்டு போயிட முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் இந்த அரசாங்கத்தில் அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு நானும் நிறைய இடங்களில் குறை கூறியிருக்கேன், நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையுமே புலம்பிகிட்டே போகிறதுக்கு பதிலாக இங்கே வந்து நான் வந்து ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்து ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும்னா அந்த துறை சார்ந்த பிரச்சனை மட்டும் தான் தீர்க்க முடியும். அதே மாதிரி எனக்கு மேலே தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி என்ன சொல்கிறாரோ அதான் நான் செய்ய முடியும். ஸோ அரசாங்க அதிகாரியாக இருந்து நான் ஏதாச்சும் மாற்றிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. அந்த அரசாங்க அதிகாரிகளை அடக்கக்கூடிய, அவங்களை கட்டுக்கோப்பாக வைக்கக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அரசியல். அப்போது அதிகாரம் மிகவும் வலிமையானது. அந்த அதிகாரம் நமது கையில் கிடைத்து விட்டால் அனைத்துமே எளிமையானது அப்படிங்கிற ஒரு வரியை வந்து சீமான் வந்து சொல்லியிருந்தார். அப்போது நான் ஒரு சில விஷயங்களை பற்றி பேசும்போது செய்யும் பொழுதும் இன்றைக்கி நம்ம குடிக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், தண்ணியில் கலந்து வரக்கூடிய குளோரினுடைய அளவாக இருக்கட்டும், இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய பொருட்களுடைய விலையாக இருக்கட்டும், பெட்ரோலுடைய விலையாக இருக்கட்டும், என் பிள்ளைகளுக்கு நான் கட்டக்கூடிய பள்ளிக்கூடத்தில் கட்டக்கூடிய ஃபீஸ் இருக்கு இல்லையா, அதுவாக இருக்கட்டும், இன்றைக்கி நான் வேணாம் வேணான்னு சொல்லக்கூடிய டாஸ்மாக் கடைகளாக இருக்கட்டும், காப்பாற்றணும்னு துடிக்கக்கூடிய விவசாயமாக இருக்கட்டும், இப்படின்னு ஒரு விளைஞ்சிட்டு ஒரு விவசாய நிலத்தை தரமட்டமாக்கி அதை பில்டிங் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறது யார், வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்புலம் முழுக்க முழுக்க அரசியல் இருக்கிறது. அதனால் நாம் மிகவும் ஆரோக்கியமான தரமான அரசியலை நோக்கி நாம் ஒவ்வொருத்தரும் பயணிக்கவில்லை, சரியாக சிந்திக்கவில்லை, முடிவு எடுக்கவில்லை என்றால் பாதிக்கப்பட போகிறதும், அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவிக்கக்கூடிய போகிறதும் நம்மளுடைய வாரிசுகளே. அது என் மகனாக இருந்தாலும் சரி, என் மகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இப்போ ஆண்டுட்டு இருக்கவங்க யாருக்குமேவும் இயற்கையை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் பேசக்கூடிய நாலேஜே இல்லை, அதுவே சுத்தமாக கிடையாது. அவங்க எப்படி வந்து முற்போக்கு சிந்தனையோட இந்த பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை காப்பாங்கன்னு யோசிக்கிறோன்னா சத்தியமாகவே தெரியல. அதனால் இங்கே கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்று அரசியல் தேவைப்படுகிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களும் அரசியலும் உங்கள் வாழ்வில் ஒரு அங்கம் அப்படிங்கிறத நினச்சி இப்போ முடிஞ்ச அந்த ஒரு பாராளுமன்ற தேர்தல் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த தேர்தல்கள் வந்து வருகிறது. அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஒரு நேரத்தை ஒதுக்கி அரசியல் சார்ந்த கடமைகளும் அது சார்ந்த ஒரு சில சிந்தனைகளும் ஒரு தனி மனிதனுக்கு இருக்க வேண்டும். அரசியல் என்பது நம்மளுடைய வாழ்க்கை முறையை சரியான முறையில் எடுத்துகிட்டு போவதற்கான ஒரு திட்டம். நாம் அதை வந்து தவறான ஆட்கள் கையில் கொடுத்துட்டு நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதுக்கு காரணம் அவங்க தாங்கிறதையுமே சரியாக வந்து புரிஞ்சு கொள்ளாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு polling booth agent இருந்து நான் செய்த ஒரு சில விஷயங்கள் வந்து என்னை பெருமைப்படுத்துகிறது. நான் என்னுடைய வாரிசுகளின், என்னுடைய குழந்தைகளுக்கான எதிர்காலத்துக்கு தேவையான கல்வி, மருத்துவத்திலிருந்து அவங்களுக்கு தேவையான தரமான குடிநீர் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஜாதி மதம் வேறுபாடு இல்லாத இயற்கை சார்ந்த அனைத்து உயிருக்குமான ஒரு நேர்மையான ஒரு அரசியலை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நான் வந்து என்னுடைய நேரத்தை வந்து அர்ப்பணிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, மிக சந்தோஷமாகவும் இருக்குது. வந்துட்டுருக்கோம். அனைத்தையும் மாற்றுவதற்கான ஒரு முயற்சி. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர்.